வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருக்கும் அதிமுக்கியமான செய்தி. அது என்னவென்றால், புரட்டாசி மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய மஹாளயபக்ஷம் இந்த பதினைந்து நாட்களும் நாம் அனைவரது கிரகங்களிலும் இல்லங்களிலும் சமைத்து சாப்பிட வேண்டிய காய்கறிகள் என்னென்ன, சமைத்து சாப்பிடக்கூடாத காய்கறிகள் என்னென்ன என்பதை பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த மகாலயபக்ஷ காலத்தில் அதன் பிரகாரம் காய்கறிகளை பதார்த்தங்களை வாங்கி சாப்பிட்டு அனைவரும் தங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். புரட்டாசி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள் இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை வரை பதினைந்து நாட்கள் மகாலய பட்சத்தில் நாம் அனைவரும் சாப்பிட வேண்டிய சாப்பிடக்கூடாத காய்கறிகள் பதார்த்தங்கள் என்னென்ன அதை பற்றி தான். முதன் முதலாக மகாலய பட்சத்தின் போது நாம் அனைவரும் எந்தெந்த காய்கறிகளை தவிர்க்க வேண்டும், அதாவது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது. முட்டைக்கோஸ், நூல்கல், முள்ளங்கி, கீரை, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், கத்தரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, கத்தரிக்காய். கத்திரிக்காய் வேறு, கத்தரிக்காய் வேறு.
சௌ சௌ, சுரக்காய், வெள்ளைப்பூசணி, மஞ்சள் பூசணி, முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய் இவை அனைத்தையுமே இந்த பதினைந்து நாட்கள் சேர்க்கக்கூடாது. முக்கியமாக அனைவருமே சரி, அசைவமாக இருக்கக்கூடிய புலால், மாமிசம், முட்டை இவைகளையும் தவிர்க்க வேண்டும் என்பதை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா பித்திருக்களுக்கு இதெல்லாம் வந்து செய்யக்கூடாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இது அனைவருக்குமே பொருந்தும், அனைவருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான். மஹாளயபக்ஷத்தின் போது தங்களது கிரகங்களிலே, இல்லங்களிலே சாப்பிடுவதற்கு சேர்க்க வேண்டிய காய்கறிகள் என்னென்ன? இந்த காய்கறிகளை இனி சொல்லக்கூடிய காய்கறிகள் தான் தினந்தோறும் சேர்த்து கொள்ளணும். அதாவது அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேனைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், மாங்காய் இஞ்சி, பாகற்காய், மிளகு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு, உளுந்து, கோதுமை, வெல்லம். அதாவது துவரம் பருப்பு யூஸ் பண்ணவே கூடாது, உபயோகிக்கவே கூடாது. அந்த பதினஞ்சு நாளும் வெறும் பயத்தம்பருப்பு தான் யூஸ் பண்ணணும், அதை தான் உபயோகப்படுத்தணும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, நம்ம வந்து வீட்டில் வந்து இந்த காய்கறிகள்லாம் போட்டு வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லுவாள் காய்கறிகளில், அதை வந்து செய்கிறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து இந்த மசாலா சாமான்கள்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது. அதனால் எல்லாரும் இந்த பதிவில் வந்து எந்தெந்த காய்கறிகள்லாம் சொல்லியிருக்கோமோ இந்த காய்கறிகளை வந்து நிச்சயமாக கண்டிப்பாக அனைவரும் பயன்படுத்தி தங்களது உடல் ஆரோக்கியத்தையும் உங்களது குடும்பத்தில் உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானது இருந்தாலும் அனைத்தும் விலகி உங்களது குடும்பத்திலே சகல சௌக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக பித்திருக்கள் முன்னோர்கள் மூலமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. சுபம் அஸ்து.